Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஷாலோ ஸ்டார் எபிசோட் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக போட்ட வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் கதையோட கண்டினியூட்டி புரியும். இந்த எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம செங் பிரதர் பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிற நேரத்தில் விடாமல் ஒவ்வொருத்தரும் சண்டை போட்டுருக்கு. என்னதான் செங் பிரதரும் பார்த்தீங்கன்னா வந்து பீக் லெவல் கிங் லெவலில் இருந்தாலுமே வந்து அவன் தண்டர் கூட அந்த கிங் தண்டர் இருக்கான் இல்லையா, அவன் கூட வந்து சண்டை போட முடியல. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ பார்த்து நம்ம ரெட் ஃபேரி அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த மெக்கானிக்கல் அந்த ரெண்டு ரோபோட்ஸ் இவனுக்கு வந்து தப்பிச்சுக்கிட்டு பர்பிள் அட்டாக் பண்ணுறான், இன்னொரு பார்த்தா க்ரீன் கலர் இருக்கானே அந்த க்ரீன் ரோபோட் அவனை அட்டாக் பண்ணுறான். இப்படியே அவனுக்கு ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவனுக்கு அட்டாக் பார்த்தீங்கன்னா ஹீரோ லாக் பண்ணிட்டு ரெண்டு பேர் அட்டாக் நடுவில் வந்து ரெண்டு பேரும் மாட்டுப்பாங்க. இந்த பக்கம் செங் பிரதர் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவனோட எட்டர்னல் ஃப்ளேம் அப்படின்ற ஒரு பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பெரிய அளவு அட்டாக் பண்ண ரெடி பண்ணிருக்கேன். இந்த பக்கம் இந்த தண்டர் என்னடா பண்ண போறான்னு பார்த்தா அவன் என்ன பண்ணுறான்னா அவ்வளோ பெரிய அட்டாக்கை அசால்ட்டாக ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா வந்து வந்துடுறான். ஸோ இந்த பக்கம் நம்ம ஹீரோ உட்காராங்க. அந்த இடத்துல ஹீரோ ரெண்டு அட்டாக் மாட்டிட்டு இருக்கா. அவனோட விங்ஸு சில்வர் விங்ஸை வெளியே கொண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அட்டாக்கிங் வேலை ஈஸியாக வந்து தடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த பக்கம் இந்த மெக்கானிக் டால்ஸ் அதனோட பவரை கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக் இன்னும் ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு பேரும் தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ தான் மிஸ் ஆகிடும் அந்த இடத்துல. இந்த பக்கம் தண்டர் அந்த இடத்துக்கு முட்டாளுங்களா, அவனுக்கு ரெண்டு பேரையும் பிடிக்க ஒன்றும் ஒரு துப்புலடா யூஸ்லெஸ் நாட்ட அவனை கண்ட கிழி கிழிக்கிறான் அந்த இடத்துல. நான் பிடிக்கிறேன் அந்த இடத்துல அவனை தண்டர் அவன் எனர்ஜி பயங்கரமாக யூஸ் பண்ணிருக்க பார்பிட்ட வண்டியை பார்த்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவன் என்ன பண்ணுறான், கியூபிக் அட்டாக் வந்து பண்ணுறான். ஸோ பிரதர் சிங் நடுவில் தடுப்பார். அவரோட இம்மார்டல் பாடியில் பார்த்தீங்கன்னா பாதி உடம்பு கிட்டத்தட்ட அழிஞ்சிடும். இதை பார்த்த உடனே ரெட் ஃபேரியை வந்து அண்ணா அப்படின்ற மாதிரி அவ்வளோ கத்திக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து நம்ம செங் பிரதர் ஹாஃப் இம்மார்டல் ஒட்டமே அழிஞ்சு அப்புறம் டயர்டாக அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்க. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா செங் பிரதர் பார்த்தீங்கன்னா லாக் பண்ணுறான் அந்த இடத்துல. ஸோ அவனை சொல்கிறான் அந்த இடத்துல என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த தண்டரும் அந்த இடத்துல பேசிட்டு இருக்கேன். இந்த பக்கம் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா தப்பிக்க பார்த்துட்டு அந்த இடத்துல. ஸோ பின்னாடி பார்த்தா அதே தண்டர் கியூப் அட்டாக் அந்த அட்டாக் அட்டுக்கு ஹீரோ பார்த்தா ஜஸ்ட் மிஸ்ல வந்து அட்டாக் பண்ண வரான். நான் உனக்கு உடனே உடனே செங் பிரதர் நிறுத்துறா, நீ போய் தங்கச்சியை காப்பாத்துறா, முதல்ல அவளை காப்பாத்துன்னு செங் பிரதர் கத்துவான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெட் ஃபேர் சுற்றி பார்த்தீங்கன்னா இவனுக்கு ரெண்டு பேரும் கொல்ற கிட்ட வந்துருவாங்க அந்த இடத்துல. இடத்துல ஹீரோ சரி ஓகே நான் அவளை காப்பாத்துறேன் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா உடனே ஸ்பீடாக போகிறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல கிட்டத்தட்ட அவளை கொல்லான்னு வரும்போது செங் பிரதர் உடனே நான் இங்கே சாக போகிறேன்னா நீ இங்கே சாகணும்னு அவன் செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன் அதை வந்து ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல. ஸோ செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன் அவன் ஆக்டிவேட் பண்ண தகுந்து எல்லாருமே வந்து மிரண்டு போயிட்டு இருக்கா. அவள் தங்கச்சிக்காரி அண்ணா வேணான்னு கத்திக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறான் அந்த இடத்துல. ஸோ அவன் செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுறான், எல்லாருமே சேஃபான தூரத்துக்கு போகிற. ஹீரோவும் பார்த்தோன்னா வந்து ரெட் ஃபேர் இப்போ தான் தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். அவனும் அண்ணா வேணாம் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க. அவன் self peak level king level immortal self destruction அந்த இடத்துல நடக்குது. அதனால கொஞ்சம் ஒட்டச்சிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் ஆட்ட ஆரம்பிச்சிருக்க. அந்த இடத்துல வந்து ஹீரோ பார்த்தா வந்து அவளை தூக்கிட்டு போயிருக்கான். அந்த பவர் தாங்க முடியாமல் பார்த்தா அந்த கிரீன் ரோபோட் அவனு அதே இடத்துல இறக்கலாம். இறந்து போகும்போது பர்பிள் கிட்ட அந்த தண்டரை நம்பாத, நீ நம்ம மிஷினை கம்ப்ளீட் பண்ணுன்னு சொல்லிட்டு இறந்துருப்பான். அந்த இடத்துல ஒரு பயங்கரமான பிளாஸ்ட். ஸோ யார் யாரா உயிரோன்னு பார்த்தா அந்த இடத்துல தண்டருக்கும் ஒன்றும் ஆகல. அந்த இடத்துல பார்த்தா அந்த பர்பிள் அவனே பார்த்தா அந்த ஆர்டிஃபேக்ட் வந்து தப்பிச்சிடான். இடத்துல செங் பத்தோட ட்ரெஷர்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று எடுக்கலாம். இடத்துல பர்பிளும் எடுக்கலாம்னு போக மொத்த ட்ரெஷர்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த தண்டர் இருக்கான் பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தா வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த யாஞ்சி பேசி இவங்க வந்து இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்காங்க. அட்டச்ச அந்த டோக்கன் இன்னுமே வந்து அவங்க கிட்ட தான் இருக்குது அப்படின்னு ரெண்டு பேருமே டென்ஷனாக இருக்குங்க. நம்ம எப்படி அந்த டோக்கனை வந்து எடுத்து அந்த ட்ரெஸ்ஸை நம்ம ஆப்டைன் பண்ண கண்டிப்பாக அவங்க எல்லாருமே கொல்லணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த பக்கம் நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா வந்து அந்த பணம் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அவளும் கத்திக்கிட்டு இருக்கா, என்னை விட்டு அவங்க ரெண்டு பேரும் நான் கொன்னே ஆகணும் அப்படின்ட்டு இவ்வளோ பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான், அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனு சொல்லுவான். அந்த இடத்துல உங்கள் அண்ணன் இந்த இடத்துல உன்னை காப்பாற்ற மட்டும் தான் உயிரே அப்படி தான் அந்த இடத்துல வந்து இழந்திருக்கான். அந்த இடத்துல நீ திரும்பவும் போன நான் கூட கண்டிப்பாக சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது இப்போ நம்மளால அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல வேஸ்ட் பண்ணாதான்ட்டு இந்த இடத்துல ஹீரோ யோசிக்கிறான், நான் கோல்டன் ஆன்டென்ட்டு இவ்வளோ குறுகலான இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக இறக்க முடியாது. இவன் நான் என் ஜெரோ ஆருமே இந்த இடத்துல இறக்குனாலும் இது ரொம்பவுமே சின்ன இடமா இருக்குது, கண்டிப்பாக அவனை ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அவன் டேரெக்டாக என்னோட ஹியூமன் உடம்பு கூட சண்டை போட்டான் அப்படின்னா கண்டிப்பாக என்னை வந்து கொன்றுவான். ஸோ இந்த இடத்துல நான் கண்டிப்பாக நல்ல பொறுமையாக இருந்தால் ஆகன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருக்கான். இதுவே வெளியே நடந்த அந்த சம்பவமே வேறு. இந்த இடத்துல பர்பிள் பார்த்தா சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ பீக் லெவல் கிங்கோட டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து இந்த ஹியூமன்ஸ் வந்து தப்பிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க சாதாரணமானவங்க இல்லை, கண்டிப்பாக அவங்களை வந்து நான் உயிரோடு இருக்கக்கூடாது, அவங்கள பிடிச்சாகணும் அப்படின்னா இதை கேட்ட உடனே இந்த தண்டர் என்ன பண்ணுறான், சரி ஓகே கண்டிப்பாக அவன் பிடிச்சாலுக்கு நம்ம சீக்கிரமாக அவனை கொண்டாடணுன்ட்டு அவனும் பார்த்தா அவன் பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல அவனோட பவர் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த பர்பிளையுமே பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண மாதிரி வந்து காட்டுறாங்க. சே இவன் ரொம்பவுமே கன்னிங்கான அப்படின்ட்டு இந்த இடத்துல பர்பிள்னு டென்ஷன் ஆகும். இந்த இடத்துல அவன் தண்டர் பவர் பார்த்தீங்கன்னா விட்டாமல் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்ததுன்னா மோதி பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட வந்துருச்சு. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருவான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தண்டர் வெப்பு மாதிரி பார்த்தீங்கன்னா உருவாகிட்டு இந்த இடத்துல. இடத்துல ஹீரோ சொல்கிற இந்த இடத்துல இதனால என்னை தடுக்க முடியாது. ஹீரோ பார்த்தீங்கன்னா த்ரீ யூனிவர்ஸ்ன்ட்டு அவனோட பார்த்தீங்கன்னா அவனோட உருவத்தை பார்த்தீங்கன்னா மூணாக பிரிச்சு வந்து தப்பி இருப்பான். அந்த இடத்துல அந்த கோர் ஏரியாவுக்கு பார்த்தா வந்துடுறாங்க. அந்த இடத்துல அந்த யாஞ்சி எல்டர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இருக்காங்க. அந்த இடத்துல ஸோ எல்டரும் பவர் யூஸ் பண்ணால் ஹீரோ வந்து புரியுது. அந்த இடத்துல இவனுமே பார்த்தீங்கன்னா வந்து பீ கிங் லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கான் அப்படின்னு புரிய ஆரம்பிக்க அந்த கெட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த தண்டர் அப்புறம் பர்பிள் இவனுங்களும் பார்த்தீங்கன்னா வந்துடுவாங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வந்தவனோ பார்த்தா அந்த ரெண்டு கையும் தூக்கி அடிக்க ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல பார்த்தா தண்டர் பார்த்தா வெப்பன் எடுத்துட்டு மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல அந்த யாஞ்சி பார்த்தீங்கன்னா வந்து யாஞ்சி பீப்புள்ஸில் ஒருத்தன் அந்த இடத்துல வந்து தண்டரே ஷாக் ஆகிறான். அந்த இடத்துல யாஞ்சி அந்த எல்லரும் பேசிட்டு வந்திருக்க அந்த இடத்துல. ஸோ வந்து ஹியூமன்ஸ் எதிரிகளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ உங்களை மாதிரியான ஃபாரின் ரேஸ் வந்து எங்களுக்கு வந்து சுத்தமாக புரியாது, உங்கள் எல்லாருமே எனக்கு வந்து கொன்று குவிக்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். உங்களை வந்தேன்னே பார்த்துட்டு இருக்கேன். யாஞ்சியோட கடைசி உயிரோடு இருக்கிறவன் நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. தண்டர் கேட்பான், நீ தான் கடைசி உயிரோட இருக்கிறான், எவ்வளோ தைரியம் தான் கண்ணு முன்னாடி வந்திருப்ப அப்படின்னு அவனு நோண்டிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ யோசிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அவன் வந்து தனியாக தான் இங்கே இருக்கான் அப்படின்னு ஹீரோக்கு புரிய ஆரம்பிக்கிற இடத்துல. இந்த இடத்துல அவன் சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் பண்ணது எல்லாமே என்னை வந்து எல்லா மூவியுமே நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்ததும் சண்டை போடுற சந்தோஷம் எல்லாமே எனக்கு வந்து தெரியும், அப்போ எங்களுக்கு கொண்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் பண்ணது எங்கள் ரேஸுக்கு நீங்கள் பண்ணதை நான் வந்து மறக்கல.
என்னதான் அவங்க ஒரு பக்கம் வந்து உங்களை கொன்னே ஆகணும்னு இருந்தாலும் இது எல்லாமே பிளான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஹீரோ கேட்பான், அப்போ அந்த பாக்ஸ் அப்படின்னு கேட்டிருக்க, பரவாயில்லடா நீ இருக்கிறதுலே கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக இருக்க, அது வெறும் எம்டி பாக்ஸ் அப்படின்னு சிரிப்பான் பாருங்க. இதை கேட்டோன்னே எல்லாருக்குமே சரியான டென்ஷன் ஆச்சு. இடத்துல வெறும் எம்டி பாக்ஸ்க்கு ஒரு பீக் லெவல் கிங்கே பார்த்தா வந்து செல்ஃப் டிஸ்ட்ராக்ட் இருக்கான் அப்படின்னு நினைக்க ஹீரோ அந்த பாக்ஸை தூக்கி வெளியே போட இந்த மாதிரி பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக எங்கள் ரேஸ்லேருந்து ஒருத்தன் தேவைப்படுவான், எங்களால் மட்டும் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண முடியும். அந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா அவனும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கிளானோட மெத்தடை யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ண அதுக்குள்ளே என்னடா இருக்குன்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்க உள்ளேருந்து ஒரு பிரைட்டான ஒளி கேடான்னு பார்த்துருக்க உள்ள எதுவுமே இல்லை, வெறும் ஒன்றுமே இல்லாத பாக்ஸுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் அடிச்சுட்டு வந்து செத்து போனீங்களா அப்படின்னு அதை கேட்டு எல்லாருக்குமே சரியான டென்ஷன் டென்ஷன் ஆகுது. அந்த இடத்துல அவனும் சொல்லிருக்க அந்த இடத்துல இந்த ட்ரெஷரை வந்து ஆப்டைன் பண்ணுறது அதை நானும் வெயிட் பண்ணிருக்கேன், அதுக்கு டோக்கனும் தேவை, எங்கள் கிளானோட வந்து ஒரு ஆளும் தேவை. ஏன்னா பீக்கில் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நடந்தாலும் நீங்கள் உயிரோட பொழைச்சிட்டீங்கிறது நான் நம்ப முடியல. ஸோ உங்களுக்கு ட்ரெஷர் வேணும்னா வந்து ஒரே வழி தான், என் கூட கூட்டு சேருங்க. அதுக்கு ஒரு சின்ன வந்து ஒரே விஷயம் தான், இங்கே கிடைக்கிற ட்ரெஷரில் பார்த்தீங்கன்னா வந்து எனக்குமே வந்து பாதி வந்து தேவைப்படுது அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல என்னோட ரெக்வஸ்ட் ரொம்பவுமே சிம்பிளானது. ஸோ எல்லாருமே சேர்ந்து ஓப்பன் பண்ணுவோம், அந்த ட்ரெஷரில் பாதி என்கிட்ட கொடு அப்படின்ட்டு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ அதுக்கு இந்த டோக்கன்ஸும் எனக்கு வந்து தேவைப்படும். என்ன சொல்கிறீங்க, கோஆப்ரேட் பண்ணுறீங்களா? யார் பக்கம் கோஆப்ரேட் பண்ணலையோ அது எந்த டீமில் நான் ஜாயின் பண்ணுறோம்னா உடனே தண்டர் எனக்கு ஓகே பண்ணா இடத்துல லுங்ஃபுங் என்ன சொல்ல போகிறான்னு பார்த்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தா வந்து நம்ம வந்து ரெட் ரெட் ஃபயர் சொல்லுவோம், அந்த இடத்துல அவங்க கூட ஜாயின் பண்ணலாம், ஏன்னா எங்கள் அண்ணன் இதுக்காக உயிரே விட்டுருக்கான், கண்டிப்பாக நான் அந்த ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு இடத்துல வந்து ரெட் ஃபயர் என்ன சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஹீரோவுமே வந்து எங்களுக்குமே வந்து சம்மதம், நானுமே வந்து ஒத்துக்கிறேன் சொல்கிறேன். உடனே தண்டை சொல்லுவான், சரி ஓகே எங்களுக்கு வந்து டோக்கன் கொடுக்கவில்லைங்களா, ஆனால் நீ ஏதாவது ட்ரிக் மலாம் அடைச்ச அப்படின்னா மொத்த பேர் கொன்று போட்டுருவான்னு வெறி கொண்டு பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி ஓகே வேணா இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த கிளான் லீடர் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கான், எல்லாரும் ஒரு பிளான் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னா உடனே இருக்கிற எல்லாருமே ட்ரெஷர் ரூமை தேடி பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கணும் அந்த இடத்துல. ஸோ அவங்களும் போயிருக்க அந்த இடத்துல ஒரு டோர் வந்து வர ஆரம்பிக்குது. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவன் எப்படி பார்த்தீங்கன்னா அந்த டோரை ஓப்பன் பண்ணுறான் அப்படின்ற மெத்தடை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவன் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ அவனு பார்த்தீங்கன்னா அவங்க கிளானோட மெத்தடை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டோரையும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண அதுக்குள்ளே ஒரு டோர் தெரியுது. அது பார்த்தீங்கன்னா ஜி லெவல் மெட்டல், அதனோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மில்லியன் சாய்ஸ்க்கான வந்து இருக்குது இந்த இடத்துல. அதை ஓப்பன் பண்ணலான்னு போக இந்த இடத்துல தண்டர் பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சீப் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், என்னை நம்பி பார்த்தா அந்த டோக்கன்ஸ் வந்து என்கிட்ட தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்ட உடனே அவனு பார்த்தா அவன் எனர்ஜி ரிலீஸ் பண்ணிருக்கான், என்ன என் கூட சண்டை போட போறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அவன் வந்து சண்டைலாம் போடுற மாதிரி தெரியல. அவனுமே பார்த்தா அவங்ககிட்ட இருக்கிற அந்த ரெண்டு டோக்கன்ஸை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வெளியே இருக்க ஆரம்பிக்கிற நல்ல முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார் சொல்லிட்டு இருக்கா, டே அவங்ககிட்ட ஏதோ பிளான் இருக்கிற மாதிரி தெரியுது, இது ஸ்கெட்சாக கூட இருக்கலாம்டா லும்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனுமே பார்த்தா வந்து அந்த டவரோட கண்ட்ரோலுக்கு எடுத்து ஸோ ஏட்டர்னல் டவர் இந்த வந்து ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல அந்த சாக்ரிஃபைஸ் டவரும் வந்து அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு இருக்க. உடனே பார்த்தீங்கன்னா உள்ள ட்ரெஷருக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாரும் போக ஆரம்பிக்க ரெட் ஃபேரையும் பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்றது முன்னாடி உள்ள ஓடிடுறா. அதனால ஹீரோவும் போக வேண்டிய நிலைமை. இந்த பக்கம் இவனை பார்த்தா அந்த யாஞ்சி பார்த்தீங்கன்னா ட்ரெஷர் எடுக்கலாம்னு பக்கம் தண்டரும் வெப்பன் வச்சு குத்துவான் பாருங்க, நெஞ்சிலே பார்த்தீங்கன்னா வந்து இறங்கி இருக்கு அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த தண்டர் வந்து இந்த ட்ரெஷர் எனக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். வெளியே பார்த்தீங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுற டோக்கன்ஸும் பார்த்தீங்கன்னா வெளியவே இந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல இவனுமே பார்த்தீங்கன்னா கையை நீட்டி ஏதோ ஒரு பவர் ஒரு சிக்னலை பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. அதுதான் சொல்லிருக்கேன் அந்த இடத்துல. ஸோ இந்த ட்ரெஷர் வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நீ அஞ்சால ஓப்பன் முடியாது, அது வந்து ஒரு ஸ்பெஷலான மெட்டலால் செஞ்சது, ஈவன் வெனரபிள்ஸ் இம்மார்டல் வெனரபிள்ஸோட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்து சாக்ரிஃபைஸ் டவர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோரை பார்த்தீங்கன்னா வந்து க்ளோஸ் பண்ணிவிடு அப்படின்னு கத்துவான் பாருங்க. அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே இருக்கிற அந்த டோர் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருந்த இடத்துல இதை பார்த்தோன்னே லுங்ஃபங் பிரதி வந்து ஒரு பெரிய ட்ராப்பில் மாட்டிட்டான் இந்த இடத்துல. அவனை சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல, யாஞ்சோ நீங்கள் எல்லாருமே என் ட்ராப்பில் மாட்டிக்கிட்டீங்க, ஒரு நாள் இங்கேருந்து உயிரோட போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவனை சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து அவன் சொல்கிறப்ப அந்த இடத்துல இந்த டோர் வந்து யாராலையும் வந்து ஓப்பன் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நாங்கள் எவ்வளோ காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா இந்த ஒரு வாய்ப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். இந்த இடத்துல கடைசியாக நீங்கள் வந்து வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து நான் வந்து வெளியே வந்து லீடர் வந்து ஸோ எல்டர் உங்கள் சாக்ரிஃபைஸ் கண்டிப்பாக நான் வீணாக்கப்பட மாட்டேன், நம்ம கிளானை திரும்ப ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. அவனை பார்த்தீங்கன்னா உள்ள சிரிச்சிட்டு இருக்கான், உங்கள் யாராலையும் வந்து உயிரோட போக முடியாது. இந்த பக்கம் வந்து தண்டரை பார்த்தீங்கன்னா வந்து அவன் நெஞ்சில் திரும்பவும் பார்த்தீங்கன்னா வெப்பனை இறக்கிட்டு வந்து நீ சாக போடான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து ஒழுங்கு மாதிரி இந்த டவரை தர இல்லைன்னா நீ செத்துருவான்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல அந்த யாஞ்சி எல்டர் பேசுவதில்ல, சாக போகிறது நான் இல்லடா நீங்கள் தான்டா அப்படின்ட்டு peak level king level distraction அவன் செல்ஃப் டிஸ்ட்ராக்டாக ஸ்டார்ட் பண்ணுறான். முன்னையாவது பரவாயில்ல, அங்கே வந்து ஒரு டைம் தப்பிச்சிட்டானுங்க. ஆனால் வந்து நம்ம செங்கோட பார்த்தீங்கன்னா அந்த எல்டரோட பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன இடம், இந்த இடத்துல செல்ஃப் டிஸ்ட்ராக்ட் ஆனால் அப்படின்னா அதனோட விளைப்பு ரொம்பவுமே வந்து பயங்கரமாக வந்து இருக்கும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயத்த அவங்ககிட்ட வந்து சொல்லணும். ஒரு பக்கம் த்ரோன் ஆஃப் சீலில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆஸ்டன் கிரிஃபின் அவர் என்ட்ரி கொடுக்குறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷாலோ ஸ்டாரில் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சரியான சம்பவம் பண்ணியிருப்பான். ஷார்ட்ஸ்லேயே அந்த வீடியோ எடுத்து போட்டு என்னை வெறி அதிகணுங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக முடிக்கிறேன், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், இந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஸோ அப்புறம் பிடிடிஹெச் பிடிடிஹெச்சில் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு மாசான சீன்லாம் வந்து கிடையாது நெக்ஸ்ட் எபிசோடில். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அடுத்த எபிசோட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா போடலாம். அதில் உண்மையிலேயே சொல்லிக்கிற உண்மையே கண்டென்ட்டாக கொடுப்பானுங்களே, புது புது கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்களே பண்ணுவாங்களே தவிர ஒரு ஃபைட் சீனாக இருக்காது, ஒரு மாசான சீனாக இருக்காது. அடுத்த எபிசோட்லேயாவது ஹீரோ வந்து ஒரு நைன்த் லெவல் பில்லை வந்து மேக் பண்ணுவோம், அது வந்து நல்லாயிருக்கும். ஸோ பிடிடிஹெச் ரெண்டு எபிசோட் அடுத்த எபிசோட் வரட்டும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ வந்து ஷாலோ ஸ்டார் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஓகே பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க, லைக் பண்ணிட்டு போங்கப்பா.